வணக்கம். இந்த பதிவில் ஆண்களுக்கான மச்ச பலன்களை தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மச்சங்கள் பொதுவாக ஒரு புள்ளி போன்ற அமைப்பிலேயே இருக்கும் என்றாலும் சிலருக்கு மட்டும் அரிதாக மீன், வேல் போன்ற பலவிதமான வடிவங்களையும் இருக்கும். இந்த மச்சங்கள் பார்த்திங்கன்னா உடலில் எந்த பாகங்களிலும் எந்த வடிவத்திலும் எந்த நிறத்திலும் உள்ளது அப்படின்றத பொறுத்து அதற்கு நமக்கு பலன் இருக்குது. பலவிதமான நம்பிக்கைகள் மக்களிடம் பல காலமாக நிலவி வருகிறது. ஆண்களுக்கு எந்த இடத்தில் மச்சம் இருந்தால் அது அதிர்ஷ்டம், எந்த இடத்தில் மச்சம் இருந்தால் அது பிரச்சனைகளை ஏற்படுத்தும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். ஆண்களுக்கு புருவத்தில் மத்தியில் மச்சம் இருந்தால் தீர்க்கமான ஆயுள் இருக்கும். வலது புருவத்தில் மச்சம் இருந்தால் அதிர்ஷ்டகரமான மனைவி அமைவார்கள். நெற்றி நெற்றியின் வலது புருவத்தில் மச்சம் இருந்தால் தனலாபம், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவு ஆகியவை ஏற்படும். கண் வலது கண் அருகில் மச்சம் இருந்தால் நண்பர்கள், உறவினர்களால் மூலம் இவர்களுக்கு அதிர்ஷ்டம் ஏற்படும். அதுவே இடது கண் அருகில் மச்சம் இருந்தால் உறவினர்கள், நண்பர்கள் மூலமாக இவர்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படும். குடும்பத்திலும் ஏதாவது சிறு சிறு பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். கன்னம் வலது கன்னத்தில் மச்சம் இருந்தால் அனைவரையும் ஈர்க்கக்கூடிய வசீகரம் இவர்களிடம் இருக்கும். அனைவரும் பிரியமானவர்களாக இருப்பார். இடது கன்னத்தில் மச்சம் இருந்தால் வறுமை இவர்களை தொடர்ந்து கொண்டே இருக்கும். வாழ்வில் சமநிலை இல்லாத நிலை இருந்து கொண்டே இருக்கும். உதடு உதட்டில் எந்த பகுதியில் மச்சம் இருந்தாலும் அந்த ஆண்களுக்கு காதல் காதல் உணர்வு அதிகமாக இருக்கும். உள்ளங்கை வலது உள்ளங்கையில் மச்சம் இருந்தால் நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள். இடது உள்ளங்கையில் மச்சம் இருந்தால் தேவையற்ற பிரச்சனைகள் இவர்களுக்கு ஏற்படும். கழுத்து வலது கழுத்தில் மச்சம் இருந்தால் சொத்து சேர்க்கை ஏற்படும். பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும். ஆடம்பரமான வாழ்க்கையும் இவர்களுக்கு அமையும். இடது கழுத்து பகுதியில் மச்சம் இருந்தால் சராசரி அளவிலான வாழ்க்கையை இவர்கள் அமையும். கழுத்து நடுவே அல்லது தொண்டை பகுதியில் மச்சம் இருந்தால் வாழ்க்கையில் மிகவும் கஷ்டப்பட்டு முன்னேறுவார்கள். கடின உழைப்பாளியாக இவர்கள் இருப்பார்கள். தோள் வலது தோள் பகுதியில் மச்சம் இருந்தால் தைரியசாலியாக இருப்பார்கள். எதற்கும் கலங்காதவர்களாக இருப்பார்கள். இடது தோள் பகுதியில் மச்சம் இருந்தால் அவசரம், பதற்றம் அதிகம் கொண்டவர்களாக இருப்பார்கள். சிந்தித்து எந்த முடிவையும் எடுக்க மாட்டார்கள். வயிறு நடு வயிற்று பகுதியில் மச்சம் இருந்தால் பொறாமை குணம் அதிகம் கொண்டவர்களாக இருப்பார்கள். அடுத்தவர்களுடன் தன்னை ஒப்பிட்டு குணம் அதிகமாக இருக்கும். அடி வயிற்றில் மச்சம் இருந்தால் இவர்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். பெண்களால் ஆதாயம் கிடைக்கும். தொப்புள் பகுதியில் மச்சம் இருந்தால் வசதி வாய்ப்புகள் கூடிக்கொண்டே இருக்கும். மூக்கு மூக்கு மேல் பகுதியில் மச்சம் இருந்தால் இவர்களுக்கு வசதியான சொகுசான வாழ்க்கை கிடைக்கும். இவர்கள் பாதுகாப்பான சூழ்நிலையை எப்போதும் இருப்பார்கள். மூக்கின் வலது பக்கம் மச்சம் இருந்தால் எதையும் நடத்தி காட்டும் திறன் இவர்களுக்கு இருக்கும். எவ்வளவு பெரிய சவாலாக இருந்தாலும் அதில் வெற்றி அடைவார்கள். யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டார்கள். மூக்கின் இடதுபுறம் மச்சம் இருந்தால் சிறு சிறு பிரச்சனைகள் இவர்கள் சிக்கிக்கொள்வார்கள். குறிப்பாக பெண்களால் இவர்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படும். நுனி மூக்கில் மச்சம் இருந்தால் கூச்ச சுபாவம் கொண்டவர்களாக இருப்பார்கள். மற்றவர்களிடம் பேசுவதற்கும் ஏதாவது உதவி கேட்பதற்கு கூட தயக்கம் காட்டக்கூடியவர்களாக இருப்பார்கள். மூக்கின் அடிப்பகுதியில் மச்சம் இருந்தால் வீண் செலவுகள் செய்பவர்களாக இருப்பார்கள். வீண் விரயங்களும் இவர்களுக்கு ஏற்படும். இவர்களால் சேமித்து வைக்கவே முடியாது. இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.